வளமுடன். Kambangudi TV நேயர்களை மகிழ்ச்சியுடன் வரவேற்கிறோம். பலருக்கும் ஏற்படக்கூடிய சந்தேகங்கள், சனி தசாகாலத்தில் எத்தகைய பரிகாரங்களை நாம் செய்ய வேண்டும் என்பதுதான். ஒருவரின் தசாகாலம் அவருடைய பிறந்த நேரம், ஊர், தேதி ஆகியவற்றின் அடிப்படையிலும் ஜன்ம நட்சத்திரத்தை அடிப்படையாக கொண்டும் அமையும். 27 நட்சத்திரங்களையும் 9 என்ற எண்ணிக்கையில் 3 பிரிவுகளாக்கி ஒவ்வொரு பிரிவிலும் உள்ள முதல் 3 நட்சத்திரங்களுக்கு ஒரு கிரகம், அடுத்த 3 வேறொரு கிரகம் என தசாகால கணக்கிடப்படுகிறது. அந்த அடிப்படையில் உங்கள் ஜன்ம நட்சத்திரத்திலிருந்து நீங்கள் எந்த தசாகாலத்தில் பிறந்துள்ளீர்கள் என்று அறிந்து கொள்ளலாம். ஜாதகத்தில் குறிப்பிட்ட ஜாதகரின் பிறப்பு நேரம், தசாகால இருப்பு விவரங்கள் தெளிவாக குறிப்பிடப்பட்டிருக்கும். அதை பார்த்து நடப்பு தசாகால விவரங்களை அறிந்து கொள்ளலாம். குறிப்பிட்ட கிரகங்களுக்கான தசாகாலங்கள் நடக்கும் பொழுது குறிப்பிட்ட பலன்கள் விளையும் என்பது ஜோதிட கிரந்தங்களின் கூற்று. அந்த வகையில் சனி பகவானின் தசாகாலம் 19 வருடங்கள். இந்த காலத்தில் ஜாதகருக்கு சற்று சிரமங்கள் ஏற்படும் என்பது பொதுவான கூற்று. இந்த காலகட்டத்தில் மனைவி, குழந்தைகள் வாத நோயால் அவதிப்படுவார்கள். நெருங்கிய உறவினர்களுக்கு திடீர் நஷ்டங்கள் ஏற்படும். செல்வம் எதிர்பாராத வகையில் கரைய வாய்ப்பு உண்டு. உஷ்ணம் தொடர்பான நோய்கள் ஏற்படலாம். அன்பர்கள் சிலர் வேறு வசிப்பிடங்களுக்கு மாறும் நிலை ஏற்படலாம். சனிதசா காலத்தில் யுத்தம் மூலம் செல்வம் சேரும் என்றும் சொல்வார்கள். எனினும் பொதுவான பலன்களை மட்டுமே எடுத்துக்கொள்ளாமல் அவரவர் ஜாதகத்தில் தீர ஆராய்ந்து தக்க பரிகாரங்களை செய்து தவிர்க்க வேண்டியவற்றை தவிர்த்து விட்டால் பாதிப்புகள் குறையும். மேலும் குறிப்பிட்ட கிரகங்கள் சாதகமான நிலையில் இருந்தால் அந்த கிரகத்துக்குரிய தசாகாலங்களின் நன்மைகள் அதிகரிக்கும். சனி தசாகாலத்தில் ஏற்படும் பாதிப்புகள் குறையவும், சனி பகவான் பலம் பெற்று நல்ல விதமான பலன்களை அடையவும் எளிய பரிகார வழிபாடுகளை சுட்டிக்காட்டுகின்றன ஜோதிட நூல்கள். அவற்றை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். சனிக்கிழமைகளில் சனி பகவானுக்கு நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வழிபடுவது நல்லது. அதேபோல் கருநீல சங்கு புஷ்பங்களையும் கருநீல வஸ்திரத்தையும் சனி பகவானுக்கு சமர்ப்பித்து வழிபடலாம்.
மேலும் மாற்றுத்திறனாளிகள், வயோதிகர்களுக்கு உதவி செய்வதாலும் ஏழை மாணவர்களின் கல்விக்கு உதவி செய்வதாலும் சனி பகவான் மகிழ்ந்து அருள் புரிவார். தினமும் காகத்துக்கு எள் கலந்த சாதம் வைப்பதும் திருநள்ளாறு சென்று நள தீர்த்தத்தில் நீராடி முறைப்படி வழிபட்டு வருவதும் சிறந்த பரிகாரமாகும். சனிக்கிழமை தோறும் நல்லெண்ணெய் குளியல் செய்தால் கெடுதல் குறையும். சனிக்கிழமைகளில் அசைவ உணவை தவிர்ப்பது நல்லது. வன்னிமர இலைகளை மாலைகளாக தொடுத்து சிவபெருமானுக்கு சனிக்கிழமை தோறும் சாற்றி வணங்கலாம். சனிப்பிரதோஷ வழிபாடு செய்வது சிறந்தது. விநாயகர் மற்றும் அனுமன் வழிபாடு சனிக்கிரக பாதிப்புகளை குறைக்கும். அதேபோல் ஞாயிற்றுக்கிழமை மாலை ராகுகால வேளையிலும் தேய்பிறை அஷ்டமி தினத்திலும் காலபைரவரை வணங்கி வழிபட்டால் நன்மைகள் பல உண்டாகும். சித்தர்களின் ஜீவசமாதி பீடங்களுக்கு சென்று வணங்கி வழிபடலாம். வன்னிமரத்தை சுற்றி வந்து வணங்க வேண்டும். இதனால் சனி பகவானின் கொடுமையான பாதிப்புகள் விலகிவிடும். ஆகவே சனிதசா காலத்தில் இருக்கும் ஜாதகதாரர்கள் இப்படிப்பட்ட எளிய சனி பரிகாரங்களை செய்து சனியினுடைய பரிபூர்ண அருளை பெற்று துன்பத்திலிருந்து விடுபட்டு நல்ல முறையில் வாழ்க்கையில் வளம் பெற்று வாழ்வீர்களாக. வாழ்க வளமுடன். ஓம் நமச்சிவாய.